ரவி, பிரியா, அஜய், ரேணு, ராஜ், ஸ்னேகா, விக்ரம், மீரா, அஜித், அஞ்சலி இவங்க பத்து பேரும் ஸ்கூல்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிக்கிற வரைக்கும் ஒன்னாதாங்க படிக்கிறாங்க. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்ச உடனே காலேஜ் போறாங்க. காலேஜ் போனதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை, ஒவ்வொரு பிளான் எல்லாமே இருந்துச்சுதுங்க. காலேஜ் கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவி மார்க்கெட்டிங்ல அவருக்கு ஜாப் கிடைக்குது, அங்க போயிடுறாருங்க. பிரியா ஒரு ஆட்டோமேட்டிவ் இண்டஸ்ட்ரியில வேலைக்கு போறாங்க. அஜய் ஸ்பெயின்ல ஒரு டூரிசம் கம்பெனில வேலை கிடைக்குது, அவர் அங்க போயிடுறாரு. ரேணு டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில வேலை கிடைக்குது, அவங்களும் டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில வேலைக்கு போயிடுறாங்க. ராஜ் ஒரு கம்பெனியில கேஷியர் கம் அக்கௌண்டன்ட் செக்ஷன்ல வேலை கிடைக்குது, அதனால அவரும் அந்த வேலைக்கு போறாரு. ஸ்னேகா மும்பைல ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில கை நிறைய சம்பளம் கிடைக்குது, அவங்களும் அங்க போயிடுறாங்க. விக்ரம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவருக்கும் ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில வேலை கிடைக்குது, அவரும் அங்க போயிடுறாரு. மீராவோட அப்பாவுக்கு கிராமத்துல கொஞ்சம் நிலம் இருந்தது, அதனால அவங்க ஃபேமிலி கூட போய் அந்த விவசாயத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அஜித் காலேஜ் முடிச்ச உடனே பிஹெச்டி பண்றதுக்காக போறாரு. அதே நேரம் அஞ்சலிக்கு எந்த ஸ்பெஷல் ஸ்கில்லும் கிடையாதுங்க, அதனால அவங்க எல்லாத்துலயுமே ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஜாப் கிடைக்கவே இல்லை.
என்னது இது Unemployment அப்படின்னு டைட்டில் போட்டுட்டு எல்லாரும் வேலைக்கு போயிட்டு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இனிமே தாங்க இருக்குது ட்விஸ்ட்.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே ரீயூனியனா வந்து ஜாயின் பண்றாங்க. இந்த ரீயூனியன் அன்னைக்கு இவங்க லைஃப்ல நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்றாங்க. இந்த ரீயூனியன் அன்னைக்கு என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to Proficient Kyrios. நான் ஷமி, உங்க லேர்னிங் கம்பானியன். இன்னைக்கு வீடியோல Unemployment என்ன, என்னென்ன Types of Unemployment இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நம்ம நினைப்போம் Unemployment அப்படின்னா யார் யார் வேலைக்கு போகாம இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அன்எம்ப்ளாய்டு அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாதுங்க. Unemployment அப்படின்னா வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்குது, ஆனா வேலை கிடைக்கல அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுன்னா அதுக்கு பேர் தாங்க Unemployment. இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் ரீயூனியனா வந்தாங்க இல்லையா, அவங்க லைஃப்ல அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கறத அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு இன்னுமே Unemployment னா என்ன அப்படின்றது புரியும். அவங்க என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். வாங்க ஸ்டோரிக்குள்ளாடி போகலாம். இப்போ இந்த பத்து ஃப்ரெண்ட்ஸும் அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ ஷேர் பண்றாங்க, ரொம்ப ஜாலியா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல பாத்திருந்தோம் ரவி மார்க்கெட்டிங் வேலைக்கு போயிருந்தார் இல்லையா, ஆனா இப்போ அவர் எந்த ஜாபுமே பண்ணலீங்க. ஏன்னா இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றதுக்காக அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா Frictional Unemployment. Frictional Unemployment அப்படின்னா இப்போ ஒரு பர்சன் ஒரு ஜாபுக்கு போறாங்க, போயிட்டு அவங்களுடைய ஸ்கில்ல டெவலப் பண்ணிட்டு இல்ல ஸ்கில்ல டெவலப் பண்றதுக்காக அந்த ஒரு ஜாப்ல இருக்காரு இல்லையா, இருந்துட்டு இன்னொரு ஜாபுக்கு போகும்போது அந்த டிரான்சிஷன் பீரியட்ல கொஞ்சம் ஒரு டெம்பரரி அன்எம்ப்ளாய்டா இருப்பாங்க இல்லையா, இதுக்கு பேர் தான் Frictional Unemployment. இப்ப ரவியோட எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா முதல்ல மார்க்கெட்டிங் ஜாபுக்குள்ளாடி போறாரு. இப்போ அவருடைய ஸ்கில் எதுல மேட்ச் ஆகுதுன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல மேட்ச் ஆகுது. அதனால அந்த ஜாபை விட்டுட்டு அடுத்த ஒரு ஜாபுக்கு டிரான்சிஷன் பண்றாரு. இதே இது நீங்க நிறைய கார்பரேட் கம்பெனிஸ்ல பாத்திருப்பீங்க. கார்பரேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஜாப் ரிசைன் பண்ணிக்குவாங்க, ஒன் இயர் இல்ல ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பக்கத்துல பிரேக் எடுத்துக்குவாங்க. அந்த டைம்ல Python, Tableau, big data analysis இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கில் அவங்க டெவலப் பண்ணிக்குவாங்க. அந்த அதுக்கப்புறம் அந்த ஒன் இயர் வித்தின் ஒன் இயர்க்குள்ள அவங்க ஸ்கில்லுக்கு ஏத்தாப்புல ஒரு ஜாப்ல போய் அவங்க என்டர் ஆயிருவாங்க. இப்போ அந்த டிரான்சிஷன் பீரியட் நடந்தது இல்லையா, பழைய ஜாபுக்கும் புதிய ஜாபுக்கும் நடுவுல ஒரு டிரான்சிஷன் பீரியட், ஒரு டிரான்சிஷன் பீரியட்ல அன்எம்ப்ளாய்டா இருந்தாங்க இல்லையா, இதுக்கு பேர் தாங்க Frictional Unemployment. பிரியா ஆட்டோமேட்டிவ் கம்பெனில போய் ஜாப் போனாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இப்ப பிரியா அவங்க கதையை சொல்றாங்க. இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால இவங்க ஜாப் ரோல் போயிடுச்சு, அதுக்கு பதிலா புதிய ஜாப்ஸ் உருவாயிடுச்சு. ஆனா இவங்களுக்கு அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாததுனால இப்ப அன்எம்ப்ளாய்டா இருக்கிறாங்க. இதுக்கு பேரு Structural Unemployment. Structural Unemployment அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இண்டஸ்ட்ரி இல்லது கம்பெனிக்குள்ளாடி ஏதோ ஒரு ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் நடக்குது. அந்த ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் நடக்கிறதுனால நமக்கு அந்த இடத்துல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி போயிருது. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா இதுக்கு பேரு Structural Unemployment. ஆனா அதுக்காக ஒரேடியா ஜாப் போகுது அப்படின்னு இல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரியாவோட கதையிலேயே நம்ம பார்த்தோம். இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால பிரியா பண்ணிட்டு இருந்த ஒர்க் ஒர்க் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்துடுச்சு. அதுக்காக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தனியா இயங்குமான்னு கேட்டா தனியா இயங்காது. அதை ஆப்ரேட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்ப அதுக்கேத்தாப்புல பிரியா ஸ்கில்ல டெவலப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதுலயே ஜாப்ல இருந்திருப்பாங்க. புதுசா ஒரு ஜாப் ரோல் கிரியேட் ஆகுது, ஆனா பழைய ஜாப் ரோல் போயிருது. ஏன்னா ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் அந்த இடத்துல நடந்திருக்குது. இப்ப இந்த ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் நடக்கும்போது வர அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு பேரு Structural Unemployment. அஜய் ஸ்பெயின்ல ஒரு டூரிசம் கம்பெனில வேலை பார்த்து அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அவரு அவர் கதையை ரொம்ப வருத்தமா சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு அடிக்கடி ஜாப் லாஸ் ஆகும், திருப்பி ஜாப்ல போயிருவாரு. ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம்ல டூரிஸ்ட் யாருமே வரமாட்டாங்க. அந்த டைம்ல இவருக்கு ஜாப் போயிரும். அந்த டைம்ல இவர் அன்எம்ப்ளாய்டா இருப்பாரு. கொஞ்ச நாள் கழியும் போது நிறைய டூரிஸ்ட் அந்த ஏரியாவுக்கு வருவாங்க. அப்ப இவர் வந்து திருப்பி பழையது மாதிரி ஜாப் மார்க்கெட்டுக்குள்ளாடி என்டர் ஆவாரு. ஒரு பர்டிகுலர் டைம்ல இவருக்கு ஜாப் இருக்குது, ஒரு பர்டிகுலர் டைம்ல ஜாப் இல்ல. இதுக்கு பேரு Cyclical Unemployment. Cyclical Unemployment எப்போ வருதுன்னா பிசினஸ் சைக்கிள் ரிசெஷன் பீரியட்ல போகும்போது யார்கிட்டயுமே காசு இருக்காது. அந்த டைம்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எசென்சியல் கமோடிட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது கொஞ்சம் பீக்ல போகும்போது எல்லார்ட்டையும் காசு இருக்கும், எல்லாருமே ப்ராஸ்பரஸா இருப்பாங்க. பிசினஸ் சைக்கிளை பத்தி நான் தனியா ஒரு வீடியோ கண்டிப்பா போடுறேன். இல்ல கிரைசிஸ பத்தியும் நான் தனியா ஒரு வீடியோ கண்டிப்பா போடுவேன். இப்போதைக்கு ரிசெஷனை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரிசெஷன் அப்படிங்கும் போது யாருக்கிட்டையும் காசு இருக்காது, யாருக்கும் ஜாப் இருக்காது. இருக்கும் காசு எசென்சியல் நீடுக்காக அவங்க செலவு பண்ண வச்சுக்குவாங்க. For example food, cloth, shelter, education, health, இந்த மாதிரி அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த டைம்ல, இந்த டூரபிள்ஸ், டூரபிள்ஸ் அப்படின்னா இந்த டிவி, காரு, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி இருக்குதுல்ல, இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் அந்த டைம்ல வாங்குறத குறைச்சிக்குவாங்க. ஏன்னா இருக்கிறத கொஞ்சம் காசு தான், அந்த காசை வச்சு எப்படி வாழணும் தான் பார்ப்பாங்க. முக்கியமா இந்த டூரிசம் போறத டோட்டலா நிப்பாட்டிடுவாங்க. அப்போ இந்த டைம்ல என்ன ஆகும்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றதை குறைப்பாங்க. இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்றதை குறைக்கும் போது ப்ரொடக்ஷன் நிக்கும். ஏன்னா அவங்க ஏன் இன்வெஸ்ட் பண்றதை குறைக்கிறாங்கன்னா ஆல்ரெடி ப்ரொடியூஸ் பண்ணதே சேல்ஸ் ஆகாம இருக்கும். அதனால ப்ரொடக்ஷன் பண்ண பண்ற ஆட்களுக்கு கண்டிப்பா ஜாப் இருக்காது. ப்ரொடக்ஷன் பண்ற ஆளுக்கு கண்டிப்பா ஜாப் இல்லைன்னா அடுத்து இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஜாப் இருக்காது. இப்படி என்ன ஆகும், ஒவ்வொருத்தருக்கும் ஜாப் இல்லாம போயிடும். இப்போ ரீசெண்டா வந்து பேண்டமிக்ல கண்டிப்பா நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். அந்த டைம்ல நிறைய பேர் ஜாப் லாஸ் ஆயிருப்பாங்க. நம்ம எசென்ஷியலுக்கு மட்டும்தான் செலவு பண்ணிருப்போம். லக்ஸுரி ஐட்டமுக்கோ இல்ல தேவையில்லாம கண்டிப்பா யாருமே செலவு பண்ணி இருந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு பேர் தான் Cyclical Unemployment. ரேணு டெக்ஸ்டைல்ஸ்ல ஒர்க் பண்ண போனாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, இவங்க அவங்க கதையை சொல்றாங்க. ஃபெஸ்டிவல் சீசன்ல இவங்களுக்கு நிறைய வருமானம் வரும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆனா மத்த நேரம் கொஞ்சம் டல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு பேரு Seasonal Unemployment. Seasonal Unemployment அப்படின்னா இப்போ ஒரு இயர்ல வந்து டுவெல் மந்த்ஸ் இருக்குது இல்லையா, அந்த டுவெல் மந்த்ஸ்ல இப்ப ஃபெஸ்டிவல் சீசன்ல எல்லாருமே ட்ரெஸ் வேணும் அப்படின்ற மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கு கண்டிப்பா ஜாப் இருக்கும். இப்ப டெக்ஸ்டைல்ஸுக்கு மட்டும் கிடையாது, சில அக்ரிகல்ச்சர் ஒர்க்கர்ஸ பார்த்தாலும் அப்படிதான். அவங்களுக்கு அந்த ஹார்வெஸ்டிங் பீரியட்ல மட்டும்தான் ஜாப் இருக்கும், மத்த நேரத்துல அவங்களுக்கு ஜாப் இருக்காது. ரெண்டு எக்ஸாம்பிள் நான் இப்ப சொல்லியிருக்கேன். இதே மாதிரி இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது சீசனல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு. அதாவது அந்த பர்டிகுலர் ஒரு சீசனுக்கு மட்டும், ஃபெஸ்டிவல் சீசன் இல்ல ஏதோ ஒரு ஹார்வெஸ்ட் சீசன் இல்ல மன்சூன் சீசன் இல்ல விண்டர் சீசன், இந்த மாதிரிப்பட்ட டைம்ல மட்டும்தான் ஜாப் அவைலபிலிட்டி இருக்கும். அதாவது டுவெல் மந்த்ஸ் இருக்குதுன்னா ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, ரிமைனிங் மந்த்ஸ் இவங்க சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும். இல்ல ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, இல்ல அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்குதுன்னா இதுக்கு பேரு Seasonal Unemployment. இப்ப ராஜ் வந்து ஒரு கம்பெனில அக்கௌண்டன்டா வேலைக்கு போய் சேர்ந்தார் இல்லையா, இப்ப அவர் அவருடைய கதையை வந்து சொல்றாரு. இப்போ அந்த கம்பெனில செல்ஃப் செக் கிஷாக்ஸ் அது வந்துருச்சு. அதனால கேஷியருக்கு அங்க வேலை கிடையாது. அங்க வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாரும் இந்த செல்ஃப் செக் கிஷாக்ஸ்லயே அவங்க போய் பேமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிடுறாங்க. இதனால எனக்கு அவ்வளவு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இங்க இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இதுக்கு பேர் என்னன்னா டெக்னாலஜிக்கல் Unemployment. ஹியூமன்ஸ் பண்ணிட்டு இருந்த வேலையை டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் வந்ததுனால டெக்னாலஜி பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா ஹியூமன்ஸுக்கு அந்த இடத்துல வேலை இல்லாம போயிரும். இந்த டெக்னாலஜி டெவலப் ஆனதுனால ஒரு Unemployment வருது இல்லையா, இதுக்கு பேரு டெக்னாலஜிக்கல் Unemployment. நெக்ஸ்ட் நம்ம ஸ்னேகாவை பார்த்தோம். ஸ்னேகா ஒரு மல்டிநேஷனல் கம்பெனில கை நிறைய சம்பளத்தோட போனாங்க இல்லையா. இப்ப அவங்க கதையை சொல்றாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா ஜாப் ரிசைன் பண்ணிட்டு ஓனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் என்னன்னா வாலண்டரி Unemployment. வாலண்டரி Unemployment அப்படின்னா ஜாப் அவைலபிலிட்டி இருக்குது, ஆனா நான் ஜாபுக்கு போக மாட்டேன் அப்படின்னு இருந்தா அதுக்கு பேரு வாலண்டரி Unemployment. இப்ப ஸ்னேகா நல்ல ஜாப்ல தான் இருந்தாங்க, நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க, ஆனா அந்த சேலரியும் ஓகே தான் அவங்களுக்கு. இப்ப நான் இதுல ஸ்னேகாவை மட்டும் நான் எக்ஸாம்பிள் எடுத்து சொல்லல, மார்க்கெட்ல ஜாப் இருக்குது ஆனா நான் ஜாபுக்கு போக மாட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்கன்னா அதுக்கு பேரு வாலண்டரி Unemployment. வாலண்டரி அன்எம்ப்ளாய்ட எக்கனாமிக்ஸ்ல Unemployment சொல்ல மாட்டாங்க. விக்ரமுக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியில சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ அவர் ஜாப் லாஸ் பண்ணிட்டாரு. இப்போ அவர் ஜாபுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, எங்கேயுமே அவருக்கு வேலை இல்லை. இதுக்கு பேரு இன்வாலண்டரி Unemployment. இன்வாலண்டரி Unemployment அப்படின்னா நான் ஜாபுக்கு போகணும்னு எனக்கு ஆசை, எந்த சேலரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் அந்த சேலரிக்கு நான் ஜாபுக்கு போகணும் அப்படின்னு எனக்கு ஆசை, ஆனா எனக்கு வேலை இல்ல அப்படின்னு இருக்கும்போது இதுக்கு பேரு இன்வாலண்டரி Unemployment அப்படின்றாங்க. மீரா அவங்க வில்லேஜ்ல போய் ஃபார்மிங் ஜாப் பார்க்க போனாங்க இல்லையா, அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வருமானம் அவங்களுக்கு போதுமானதா இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் என்னன்னா டிஸ்கைஸ்ட் Unemployment. Indian economy பொறுத்தவரையில ஃபார்மர்ஸ் தான் டிஸ்கைஸ்ட் Unemployment ல இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு நிலம் இருக்குதுன்னா வீட்டுல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா மூணு பேர் அந்த இடத்துல வேலை செஞ்சா போதும். ஆனா அதுக்கு பதிலா அஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த அதே நிலத்துலதான் போய் வேலை பார்க்க போவாங்க. ரிமைனிங் ரெண்டு பேரும் வேற ஏதாவது செக்டர்ல போய் ஜாப் பார்க்கலாம். ஆனா ஒரு நிலம் இருக்குதுன்னா அஞ்சு பேரு போய் ஒரே நிலத்துல போய் வேலை பார்க்கும்போது அஞ்சு பேரும் எம்ப்ளாய்டு ஆனது மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனா உண்மையிலேயே அவங்க எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காங்களான்னு கேட்டா உண்மையிலேயே எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது. இதுக்கு பேர் தான் டிஸ்கைஸ்ட் Unemployment. அஜித் பிஹெச்டி பண்ண போறேன் அப்படின்னு போனார் இல்லையா, அவர் இப்ப அவர் கதையை சொல்றாரு, பார்ட் டைமா டெலிவரி டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் கதையை சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு பேரு அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா நமக்கு ஸ்கில் அதிகமா இருக்கும், நம்ம ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு போக வேண்டியது, ஆனா நம்ம ஸ்கில் இல்லாத ஒரு இடத்துல போய் வேலைக்கு போறோம் இல்லையா, இதுக்கு பேரு தான் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். இப்போ அஜித் பிஹெச்டி முடிச்சிட்டாரு. இவர் நினைச்ச அகாடமிக்ஸ்ல போய் ஒர்க் பண்ணலாம், இல்ல ஏதாவது ரிசர்ச் சென்டர்ல போய் ஒர்க் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா இதெல்லாம் விட்டுட்டு லெவலை விட்டுட்டு கொஞ்சம் கீழே இறங்கி வந்து ஒர்க் பண்றாரு. அதுவும் பார்ட் டைம் ஒர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு பேரு அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். ஒரு ஓவர் குவாலிஃபைடு அடல்ட் அவங்க தகுதிக்கு வேலைக்கு போகாம அவங்க தகுதியை விட குறைஞ்ச ஒரு ஜாபுக்கு போறாங்கன்னா இதுக்கு பேரு அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். அவங்க தகுதிக்கு ஏத்தாப்புல ஜாபுக்கு போயிருந்தாங்கன்னா எக்கானமிக்கு ஒரு ப்ராஃபிட்டும் வந்திருக்கும், அவங்களும் பர்சனலா க்ரோ க்ரோ ஆகவும் செஞ்சிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி கடைசி வரைக்கும் வேலையே கிடைக்கல இல்ல, இவங்களுக்கு கடைசி வரைக்கும் வேலையே கிடைக்கல. இதுக்கு பேர் என்னன்னா chronic Unemployment. Chronic Unemployment அப்படின்னா ரொம்ப நாளா ஜாப் தேடிட்டே இருக்காங்க, தேடி தேடி பாக்குறாங்க, எனக்கு எங்கேயுமே வேலை இல்ல அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இதுக்கு பேரு chronic Unemployment. Chronic Unemployment அப்படிங்கிறது இந்தியாவில இது வரைக்கும் ப்ரிவேல் ஆகல. ரொம்ப நாள் ஜாப் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணது கிடையாது. Unemploymentனா ஒரு எக்கானமிக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த Unemployment அப்படின்றது ஒரு பர்சனலா வர ஒரு ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது, இது ஒரு எக்கானமிக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்காக கவர்மெண்ட் சில மெஷர்ஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, இந்த கவர்மெண்ட் என்ன மெஷர்ஸ் எடுத்தாங்க, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த ஸ்கில் மிஸ்மேட்ச பிரிட்ஜ் பண்றதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கறத நான் அப்கமிங் வீடியோஸ்ல கண்டிப்பா போடுறேன். இப்போ உங்களுக்கு வேரியஸ் Types of Unemployment என்னன்னு புரிஞ்சிருக்கும். இப்போ Unemployment அப்படிங்கிறது பர்சனல் சேலஞ்ச் மட்டும் கிடையாது, இது சொசைட்டிக்கு ஒரு எக்கானமிக்கு உள்ள சேலஞ்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.